இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். அது இந்த கடகராசி அன்பர்களுக்கு மிகுந்த பயனுள்ள தகவலான வீடியோ. ஏன் இந்த வீடியோ சிறப்பாக சொல்கிறேன்னா, இத்தனை குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் நடந்திருக்கு, நிறைய நல்ல பலன்கள் இருக்குது. இதில் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மக்களிடம் சென்றடையவில்லையோ அப்படின்னு டவுட் ஆகிட்டு. அடுத்து வேலை என்ற இடத்துல இப்போ தாங்க அப்பாடா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கேன். இது நான் இதுக்கு முன்னாடியெல்லாம் வரைக்கும் என்ன நடந்ததுன்னா, அதாவது ஈவன் கவர்மெண்ட் எம்ப்ளாயே பார்த்தீங்கன்னா நைட் டியூட்டி பார்க்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக தடையாக இருந்ததெல்லாம் ஒரு விடையாக மாறுகிறது. 10ஆம் அதிபதி தானே செவ்வாய், அவரே 5ஆம் அதிபதி. இப்போ செவ்வாய் இந்த நீச்சத்திலிருந்து இப்போ தான் வெளியே வரார். ஆக மொத்தம் தான் பெற்ற குழந்தைகள் வெளிநாடு, வெளி மாநிலம், கல்விகள் ரீதியாக ஏதோ ஒரு வகையிலாக பெற்ற பிள்ளைகள் சம்மந்தப்பட்டது அவ்வளோ சிந்தனை. கடகராசி பொதுவாகவே தாய்மை குணம் கொண்டவன் கண் சந்திரன் இல்லையா, அவ்வளோ பாசம் இருக்கும். குழந்தைகளுக்கு புரியாது. aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். அது இந்த கடகராசி அன்பர்களுக்கு மிகுந்த பயனுள்ள தகவலான வீடியோ. ஏன் இந்த வீடியோ சிறப்பாக சொல்கிறேன்னா, இத்தனை குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் நடந்திருக்கு, நிறைய நல்ல பலன்கள் இருக்குது. இதில் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மக்களிடம் சென்றடையவில்லையோ அப்படின்னு டவுட்டு. ஏன்னா கிளைண்ட் நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த விஷயம்லாம் சொல்லியிருந்தேனே அப்படின்னாக்கு, இல்லை நல்லா இருக்கே, நல்லா இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் அதையும் கண்காணிக்க வேண்டும், அதை வேகப்படுத்தி முடிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள், ஒரு சில விஷயங்கள் விலக நிற்கணும். அது தெளிவாக பார்த்துரும், எதெல்லாம் வேகப்படுத்தணும் செய்யணும். இது இப்போ நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா வருகின்ற சில வருடத்துக்கு வருமானம் தடையற்றதாக இருக்கும், அனைத்து உறவுகளும் மேம்பட்டு நிற்கும், பிரச்சனைகள் பல சால்வாகும், கடன்லேருந்து மீண்டு வர வாய்ப்பு உண்டு. தொழிலில் விருத்திக்காக தானே போராடிட்டு இருக்கீங்க, ஒரு கௌரவம் அந்தஸ்து அதெல்லாம் எப்போ படிக்கிறது? இப்போ வாய்ப்பை பார்ப்போம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல கடகராசிக்கு சொல்ல வேண்டிய முதல் கோயில் குளங்களில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை செஞ்சு முடிச்சிருங்க. ஏன்னா வேண்டாத கோயில் இல்லை, செய்யாத விஷயம் இல்லை. இந்த சம்பவம் நடந்தால் செய்கிறேன், இது பண்ணுறான்னு நடக்கிறேன்னு ஒரு சிலருக்கு ஒரு சில சம்பவங்கள் சின்ன தடைபட்டு நடந்திருக்கு. அப்படி நடந்தவங்க தயவுசெய்து அந்த கோயிலுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன பெண்டிங் இருக்கோ அதை செஞ்சுருங்க. அதோட முக்கியமாக திதி கொடுத்தல். திதி கொடுக்காத நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பாதிப்புகள் வரும். கடகராசி பார்த்திங்கன்னா இது ஆடி மாதத்தை குறிக்கும். ஆடி மாதமே நம்ம எவ்வளோ விசேஷமாக ஆடி அமாவாசையெல்லாம் கும்பிட்டு விசேஷம் கும்பிட்றோம். அப்போ இந்த மாதத்துக்காரங்க பிறந்த சந்திரன் இருக்கிற இடத்துல நீங்கள் திதி கொடுக்கறதில் தயவுசெய்து அதை கொடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு இப்போ ஒவ்வொரு டாப்பிக்காக பிரித்து பேசுவோம், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். வருமானத்தை பற்றி பேசுகிறேன். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேது பகவான். இப்போ வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு புது முயற்சிகள் எடுக்க வேண்டிய காலகட்டம். 2ல் கேது வந்துட்டாலே பார்த்திங்கன்னா வருமானம் வெளியூர், வெளிமாநிலம், வேறு இடத்துலேருந்து வர வாய்ப்புண்டு. வராத பணங்கள் வர வாய்ப்புண்டு. இப்போல்லாம் போய் கேட்கணும், என்னங்க ஆச்சு பணம் வர வேண்டியது. இதே ஒரு ஜாபில் இருக்கும், சார் லாஸ்ட் இயர் ப்ரொமோஷன் இல்லை, இந்த இயர் இப்போ சொல்லிருக்கீங்க ப்ரொமோஷன் என்னாச்சு, அதுக்கு என்ன சார் ப்ராசஸ்ஸு? அப்ரைசலில் பேண்ட் ஏதாவது போட்டிருக்காங்கன்னா போய் கேட்கலாம், சார் நான் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கேன், 2 கிளைண்ட்டை மீட் பண்ணியிருக்கோம், என்ன சார் இது அப்படின்னு நீங்கள் உங்கள் விருப்பத்தை பொலைட்டாக தெரிவிக்க வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தை தவற விட்டுட்டிங்கன்னா அப்கமிங் இயர்ஸில் இது ஒரு ப்ராப்ளமாக வந்து நிற்கும். அப்போ வருமானம் சம்மந்தப்பட்டது பாருங்கள், உங்களுக்கு வர வேண்டிய பணங்களை இனிஷியேட் பண்ணுங்கள். குடும்ப ரீதியாக நிறைய முக்கிய முடிவுகள் பெண்டிங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, வருமான ரீதியாக மனைவி அல்லது கணவன் அவங்களுக்கு உண்டான தொழில் வகைகள், ஹெல்த் வைஸ் நீங்கள் இப்போ உங்களுக்கு உங்களை ஸ்கில் டெவலப்மெண்ட், நாலேஜ் வைஸாக இருந்தாலும் சரி, ஒரு எஜுகேஷனாக, இது அனைத்து வயதினருக்கும் அப்டேட் பண்ண வேண்டிய சினாரியோ நிறைய பெண்டிங் இருக்குது. அப்போ இதெல்லாம் வேகப்படுத்தி செய்ய வேண்டிய உண்டு. பொதுவாக பேங்க் டிரான்சாக்ஷன், பேங்க்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. பணம் போய் சேர்ந்துச்சா வந்ததா மானிட்டர் பண்ண வேண்டியது. ஒரு டைம் டபுள் டைம் எடுத்துடலாம். இல்லை டிரான்சாக்ஷன் வந்ததை இந்த நோ டி சர்டிஃபிகேட் வாங்காமல் பெண்டிங் பல பேர், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அதெல்லாம் தயவுசெய்து வாங்கிக்கோங்க. ஆதார் இதெல்லாமே பர்ஃபெக்ட் பண்ணிக்கங்க. டாக்குமெண்டேஷனை சரி பண்ண வேண்டிய நேரம். உங்களை அவமானப்படுத்தினாரோ அவர்கள் ஒன்று விலகுறாங்க, இல்லை நண்பர்களாக மாற போகிறாங்க. அப்போ உங்களை தொந்தரவு செய்யும் நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு மாறுறாங்க. வேலை பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் கண்ட்ரோலில் வருது. உங்கள் டைமிங் எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக உங்கள் டைமில் வருது. எக்ஸ்ட்ரா டியூட்டி இந்த மாதிரி இருக்கிற நேரம் குறைகிறது, கொஞ்சம் இருக்கும். ஏன்னா இப்போ தானே முடிச்சிருக்கீங்க, கொஞ்சம் இருக்கும். ஆனால் வேலை சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பழுகள் குறைகிறது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி 9இல். இந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் கிடப்பாங்க. அதாங்க சார் கொஞ்ச நேரம் நான் பார்த்தேன், நீங்கள் கொஞ்ச நேரம் பாருங்கள். இதே கேர்ள்ஸாக இருந்தால் மேடம் நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன், நீங்கள் கொஞ்சம் கன்டினியூ பண்ணுங்கள் நான் வரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான நேரம் வந்தாச்சு. இப்போ மேலதிகாரிகளிடம் ஒரு புகழ் பெறுகிற காலகட்டங்கள். உங்களுக்கு அந்த தொழில் சம்மந்தப்பட்டதில் இன்சென்டிவ், அந்த பெண்டிங்லாம் இருந்தால் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய இதெல்லாம் கேட்க வேண்டிய நேரங்க. இதை விட்டுறக்கூடாது. இதை விட்டுட்டா அப்புறம் லேட் ஆகிட்டே இருக்கும். சரி, திருமணத்தை பற்றி பேசுவோம்.
திருமணம் யாருக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறது. இப்போ உங்களுக்கு திருமணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டங்க. குரு அதிசாரமாக உங்கள் ராசியில் வந்து உச்சம் பெறுகிறார். ஒரு அக்டோபர் டு டிசம்பர் வரைக்கும் குரு பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில். ஏன் உங்கள் 7ஆம் அதிபதியான சனிக்கே பார்வை இருக்கிறது. சனிக்கு பார்வை பெறும் பொழுது வருகின்ற வரன்கள் நல்லதாக இருக்கும். தொலைதூரமாக ஒரு சிலருக்கு இருக்க வாய்ப்புண்டு. வரன் சம்மந்தப்பட்டது நிச்சயம் முடிகிற வாய்ப்புண்டு. நிறைய பேத்துக்கு தாமதங்கள், தடைகள், சின்ன சின்ன அவமானங்கள், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இப்போ கணவன் மனைவியாக இருந்தவங்க சண்டை கட்டினாங்க. இந்த போன டைம்லாம் பார்த்திங்கன்னா கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிற வரைக்கும் போய் நின்னது. அந்த பெண்களுக்கெல்லாம் பாவங்க, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிற வரைக்கும் போய் நின்றுச்சு. அந்த மாதிரி சினாரியோலாம் இப்போ மாறுகிற சூழ்நிலை வந்திருக்கு. ஆக மொத்தம் திருமணம் சம்மந்தப்பட்டது ஒரு நல்வாய்ப்பாக இருக்குது. பொதுவாக நீங்கள் ஒன்றே ஒன்று கவனிக்கணும், திருமணம் மண்டபத்துலையா கோயில்லையா, ஆண் ஊர்லையா பெண் ஊர்லையா அப்படிங்கிறத பாருங்கள். குறிப்பிட்ட மாதம் முக்கியமுங்க. எல்லா அதாவது பொதுவாக பார்த்திங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கணும், வைகாசி மாதம் நல்ல மாதம்தான். ஆனி, ஆவணி இந்த மாதிரி புரட்டாசி தவிர சொலாய்ப்பசி காத்தி உங்களுக்கு என்ன மாதம், அந்த மாதம் உங்களுக்கு செட் ஆகுமா? உங்கள் 7ஆம் அதிபதிக்கு மறைவு ஸ்தானத்தில் வந்தால் மாந்தி நின்ற மாதத்தை சூஸ் பண்ணலாமா? அப்போ 6ஆம் அதிபதி நின்ற மாதத்தை சூஸ் பண்ணலாமா? இதெல்லாம் இருக்கு இல்லையா? இவ்வளோ சீக்கிரட்டாக சொல்கிறேன். அப்படி இப்படி மாதத்தை சூஸ் பண்ணும்போது இந்த மாதம் மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரும் ஜாதகத்தையும் ஒப்பிட்டு நாள் கிழமை இதெல்லாம் சூஸ் பண்ண பார்க்குறோம். மாதம் எப்படி சூஸ் பண்ணுறீங்க? எப்போ பார்க்குறது? மண்டபம் காலியாக இருக்கிறனால அப்படி பார்க்க வேண்டாம், தெளிவாக பாருங்கள், ரொம்ப முக்கியம். இந்த கடகராசிக்காரங்களுக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேசுவோம். பிஸ்னஸில் யோகங்கள் வருதுங்க. அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சரி, இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அள்ளி குளிக்க வைக்கிறது. உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி 12இல் வருகிறார். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிற யோகங்கள் இருக்குது. வளர்ச்சி பெறுகிற காலகட்டம். இத்தனை நாளாக தடையாக இருந்ததெல்லாம் ஒரு விடையாக மாறுகிறது. 10ஆம் அதிபதி தானே செவ்வாய், அவரே 5ஆம் அதிபதி. இப்போ செவ்வாய் இந்த நீச்சத்திலிருந்து இப்போ தான் வெளியே வரார். அவ்வளோ ஸ்பீடாக போகாது. வேலை சம்மந்தப்பட்டதில், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது வரும். இல்லை குறிப்பாக புது கான்ட்ராக்ட் கிடைக்கும். இப்போ எப்படின்னா ஆல்ரெடி ஒருத்தட்ட தான் பர்ச்சேஸ் அண்ட் சப்ளை பண்ணிகிட்டு இருப்பீங்க, அப்படியே மாறுது. எங்கே ரேட்டு கம்மியாக கிடைக்குதோ அங்கே டீல் பண்ணுங்கள். கரண்ட்டு ட்ரெண்டு என்னென்னு பார்க்க போகிறீங்க, இதுதான் விஷயம். நிறைய பேர் ஸ்கிப் பண்ணது போன டைம் நீங்கள் தான். கரண்ட்டு மார்க்கெட்டில் என்ன ட்ரெண்டு, என்ன பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, ஒரே சப்ளையர்கிட்ட வாங்கிட்டுருக்கோம், இதோட இன்புட் அவுட்புட் என்ன அப்படின்னு அந்த அனாலிசிஸ் எதுவுமே இல்லை. இப்போ கரண்ட்டு மார்க்கெட்டில் அந்த ஒரு சாதாரண ஒரு கடை வச்சுருக்கா கூட அந்த ஏரியாவில் குழந்தைகள் ஜாஸ்தினா குழந்தைகள் பொருள் வைக்கணும், பெண்கள் ஜாஸ்தினா பெண்கள் சம்மந்தப்பட்டது. இது சிம்பிள் லாஜிக் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு புது அனுபவங்கள் இப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். ரீசெண்டாக பார்த்தா கடகராசிக்காரங்க வந்து கேட்டதே இதுதான். அதனால் அந்த பாயிண்ட் அப்படியே சொல்லுவோன்னு சொன்னது. அவர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கார், 2-3 கடை இடத்துல இருக்குது. ஒரு இடத்துல பிராண்டிங் எல்லாம் ஒரே மாதிரி போடுறார். ஒரே சட்டையை வாங்கி எல்லா பக்கம் தைக்கிற மாட்டி விட்ட மாதிரி அப்போ ஒரு கடை மட்டும் நான் சொன்னேன், சார் ஃபஸ்ட்டு அந்த ஏரியா என்ன ஏரியா? அப்போ ஹாஸ்டல், லேடிஸ் ஹாஸ்டல் இருக்கிற ஏரியா. அப்போ அதுக்கு தகுந்த நிறையா மாற்றணும். இதை மாற்றினதுக்கப்புறம் அவர் ஆன விஷயம் இந்த ஒரு மாதத்தில் அதை அப்படியே சொன்னார். அப்போ அந்த கடகராசிக்காரங்க ஐடியா வந்துருச்சு, லக்ன ரீதியாகவும் பார்த்து முடிவு பண்ண. அப்போ அப்படி மாறக்கூடிய காலகட்டம், அதை விருத்தி பண்ணுங்கள். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் இப்போ தான் வரும். பூர்வீக சொத்துக்கள் என்ன, பேச்சுவார்த்தைகள் பேச வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பார்த்து கேர்ஃபுல்லாக பேசுங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட சிந்தனை தாங்க. நிறைய பேர் குழந்தை வேணும்னு மைண்ட் செட்டு. குழந்தைகள் எஜுகேஷன் பற்றி பார்க்குறவங்க, குழந்தைக்கு கல்யாணமாகலன்னு வருத்தப்படுறாங்க பெரியவங்க. ஆக மொத்தம் தான் பெற்ற குழந்தைகள் வெளிநாடு, வெளி மாநிலம், கல்விகள் ரீதியாக ஏதோ ஒரு வகையிலாக பெற்ற பிள்ளைகள் சம்மந்தப்பட்டது அவ்வளோ சிந்தனை. கடகராசி பொதுவாகவே தாய்மை குணம் கொண்டவங்க, கண் சந்திரன் இல்லையா, அவ்வளோ பாசம் இருக்கும். குழந்தைகளுக்கு புரியாது. கண்ணு முன்னாடி போன வருஷமெல்லாங்க குழந்தை கஷ்டப்படுறதை பார்த்து குழந்தை பிரிஞ்சவங்கெல்லாம் போன டைமில் ரொம்ப கஷ்டம். ஹாஸ்டல் சேர்த்திட்டு பட்ட கஷ்டம் என்ன, உன் குழந்தை அழுகிறதை பார்த்து கல்யாணம் இல்லை, என் வாழ்க்கையில் அமையாதான்னு இந்த வேலை இல்லாமல் பட்ட கஷ்டத்தை பார்த்து பெற்றோர்கள் இவ்வளோ மனசாக உடைச்சிட்டாங்க. இது நம்ம போன டைம் கடகராசிக்கு சொன்னால் நெகட்டிவாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ கஷ்டங்கள் தாங்கியாச்சு. இனி உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ சொன்ன இந்த விஷயங்களை கொஞ்சம் வேகப்படுத்திக்கங்க, தான் பண்ண வேண்டாம். இப்போ மைண்டில் பார்த்தீங்கன்னா வீடு, இடம், வண்டி, வாகனம் இது ஓடிக்கிட்டே இருக்கும். பொதுவாக பாருங்கள், நல்லா கவனிங்க, சொந்த வீடு இருக்கும், ஆனால் வாடகை வீட்டில் தங்குற மாதிரி சூழ்நிலை வரும். ஏன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர் இருக்க போது இங்கே விட்டு சொந்த வீடு விட்டு வேறு ஒரு இடம் போட்டு, இல்லைன்னா டிரான்ஸ்போர்ட் ஏதோ ஒரு வண்டி வாகனங்கள் பயன்படுது, அடிக்கடி வாங்குற மாதிரி, இல்லை வேறு புது வண்டி வாங்குற மாதிரி, ட்ராவல் சம்மந்தப்பட்டது ஒரு பெட்டி தூக்குற மாதிரி இடத்த தூக்கி போகிற மாதிரி வருது. கொஞ்சம் கவனமாக அதை டீல் பண்ணணும். இது ரொம்ப கேர்ஃபுல்லான விஷயங்கள். ஏன்னா வீடு மாற்றுறது, வீடு கட்டுறது, இல்லை வீடு வாங்குறதுன்னு சாதாரண விஷயம் இல்லை. நம்ம தங்கக்கூடிய ஒரு வாஸ்து ஸ்தலங்கள், இறைவன் இருக்கும் ஸ்தலங்கள், அதெல்லாம் பார்த்து வாங்குகிறோம். ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தில் என்ன வாசல் செட் ஆகும், கார்னர் சைட்டா, இந்த மாதிரி சைட்டா, கிரவுண்ட் ஃப்ளோரா, அப்பார்ட்மெண்ட்டா, இந்த வாடகைக்கு போகிறவங்களே அதை பார்க்கணும் இல்லையா? சொந்த வீடு கட்டுறவங்க அப்பார்ட்மெண்ட்டில் கூட விஷயம் இருக்குங்க. டோர் எந்த பக்கம் இருக்குது, நார்மல் அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் கூட அது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அப்போ உங்களுக்கு ஃபேவரானதை சூஸ் பண்ணுங்கள். வீடு, இடம், வண்டி வாகனத்தில் கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு முடிவெடுங்க. அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பாருங்கள். சரி, யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணும், ஃபுல் டேட்டில் அனலைஸ் பண்ணணும், இந்த கடன்லேருந்து மீண்டு வர வாய்ப்புகள் இருக்கா? பொதுவாக ஒரு பணம், சிறு பணம் வரீங்கன்னா கடன் அடைச்சிருங்க. ஃபஸ்ட்டு கடன் அடைச்சிருங்க, அப்புறம் ஒன்றா ஸ்டெப் பை அப்புறமா கால்குலேட்டிவாக இருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ராசி எண்கள், பரிகாரங்கள், நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் சிம்பிளுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, சின்னாளபட்டி, திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சின்னாலப்பட்டியில் உள்ள ஆஞ்சநேயர், அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு வெற்றி வாகை கொடுக்க போகிறது. முதல் ஒன். அடுத்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு சிம்பிள் ஆஞ்சநேயர் யார்? நம்ம நாமக்கல் அருகில் இருக்கிற ஆஞ்சநேயரை இங்கே ஆஞ்சநேயர் வழிபட்டுட்டு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க குகை நரசிம்மர், இந்த ரெண்டு ஆக மொத்தம் ஆஞ்சநேயர் பிடிச்சிக்கோங்க. நல்லா பாருங்கள், நான் கொடுத்த பரிகாரம் அனைத்துமே முகம் மனித முகமாக இல்லை, மிருக முகமாகவே கொடுத்துருக்கேன். இதுதான் விசேஷ சிறப்பு இந்த இதில். இதை பயன்படுத்தி பாருங்கள், எப்பேற்பட்ட கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்துடுவீங்க, ஹெல்த் வைஸ் மீண்டு வந்துடுவீங்க. ரைட். உங்கள் ராசி எண்களாக இப்பொழுது 2, 9, 3. வெற்றி வகைசோட வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.